Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 70 number ஸ்டார்ட்டே ஆகுது. Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி வந்து 2011 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டிக்கு டிப்பர் அட்டாச்மெண்ட் இருக்குது, ட்ரைலர் அட்டாச்மெண்ட் இருக்குது எக்ஸ்ட்ராவாக. வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஆன்லைனில் செக் பண்ணுறதுக்கு வண்டியில் நம்பர் இல்லை. பின்னாடி ஏதாவது நம்பர் இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். டயரெல்லாம் பாருங்கள், இந்த டயர் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் ரீபல் டயர் தான். டிஸ்கெல்லாம் பாருங்கள். ரெண்டு ஓனர், ஒசூர் நம்பர் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டிக்கு நீங்கள் க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ஊக்கம் இருக்குது, பம்பரும் இருக்குது. டாப்பு மட்டும்தான் இல்லை, மற்றபடி வண்டி நல்லாவே தெளிவாகவே இருக்குது. ஊக்கு பம்பர் இருந்தால் ஓரளவுக்கு வண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எக்ஸ்ட்ரா வந்துடுது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். PAN card, Aadhaar card, cheque, CIBIL score எல்லாம் கரெக்டாக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நல்ல உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் அதுக்கு மேலேயும் கிடைக்கும். சீட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. டாப் மட்டும்தான் இல்லை, பழைய வண்டி. அவர் இதில் இருக்குது. ஆனால் இது ஓடின அவரா என்னன்னு தெரில, பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தான் ஓடி இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது டிப்பரு, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணாலும் செகண்ட்ஸில் வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். வண்டி Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP, single clutch, running கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பாருங்கள், ரீபல்ட் தான். நாலுமே ரீபல்ட் டயர் தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். க்ரௌண்ட் சவுண்டு, இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டிக்கு டிப்பர் அட்டாச்மெண்ட் இருக்குது. நீங்கள் டிப்பரை வாங்கினாலும் அதோட அட்டாச் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டு ஓனரு, ஃபைனான்ஸ் வசதியும் 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra 575 Bhoomiputra single owner, double ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற, லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.